வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷனில் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு பேராச்சும் இந்த கேள்வியை வந்து கேட்டுருவாங்க. அக்கா எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது, இது வந்து பீரியடா அல்லது ப்ரெக்னெண்ட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ப்ரெக்னென்சிக்கு உண்டான சிம்டம்ஸ் எந்த நாள்லேருந்து ஆரம்பிக்கும், அது அதில் வந்து ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும், ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது pregnancy சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ கர்ப்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணுடைய உடல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாறுபடும். உடல் அமைப்பு மட்டும் கிடையாது, அவங்களுடைய கருப்பையோட வகையும் கருப்பையோட சைஸும் கருமுட்டை வெளிப்படுகின்ற நாளும் பீரியட் வருகின்ற நாளும் எல்லாமே வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாறுதலாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் கர்ப்பம் அடையும் பொழுது அவங்களுக்கு ஏற்படுகின்ற அறிகுறி அடுத்த பெண்ணுக்கும் ஏற்படணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்மளோட அம்மாக்கு இருந்த கர்ப்ப அறிகுறிகள் கூட நமக்கு இல்லாமல் போகலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்குமே வித்தியாசமான கர்ப்ப அறிகுறிகள் வந்து ஏற்படும். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் காமன், அதாவது நார்மலாக எல்லா பெண்களுக்குமே பொதுவாக ஏற்படக்கூடிய, அதாவது பத்தில் ஒரு எட்டு பெண்ணுக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருக்கும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து கரு வந்து இம்ப்ளான்ட் ஆயிடுச்சு, கரு வந்து வளர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ரெகுலராக செய்துட்டு இருந்த வேலைகளையே உங்களால் வந்து கம்ப்ளீட்டாக செய்ய முடியாது. செய்துட்டு இருக்கும்போதே அப்படியே ஒரு உறக்கம் வரும். உங்களை அறியாமலேயே நீங்களே வந்து கண்ணை மூடுவீங்க. அந்த அளவுக்கு தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து பகலில் தூக்குனா தூங்கினா வந்து இரவு தூக்கம் இருக்காது இல்லையா? ஆனால் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க, ப்ரெக்னெண்ட்டாக அதாவது கரு வந்து வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னா பகல்லையும் ரொம்ப தூக்கம் வரும், இரவுலையும் ரொம்ப தூக்கம் வரும். முக்கியமாக காலையில் நேரத்தில் எழுந்துக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு கர்ப்ப அறிகுறியாக இருக்கலாம். இதுக்கு நேர் எதிரான கர்ப்ப அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூக்கம் இல்லாத ஒரு தன்மை, அதாவது ஹார்மோன்ஸ் வந்து சடனாக சேஞ்ச் ஆகுது இல்லையா? அதனால சில பெண்களுக்கு எப்படி இந்த pregnancy சிம்டம்ஸ் ஏற்படும் பார்த்தீங்கன்னா தூக்கமே இருக்காது. நைட்லேயும் தூங்க மாட்டாங்க, பகல்லையும் தூங்க மாட்டா தூங்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மைண்டு டிஸ்டர்பன்ஸோடவே இருப்பாங்க. இதுவும் ஒரு வகையில் கர்ப்ப அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ரேர் கண்டிஷன். மேக்சிமம் வந்து ரொம்ப அதிகமான தூக்கத்தை தான் நிறைய பெண்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அடுத்ததாக நமக்கு வரக்கூடிய ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரியட் வந்து த தள்ளி போகிறது. நம்ம நார்மலாகவே நமக்கு தெரியும், இருக்கிற டேட்லேருந்து நமக்கு வந்து பீரியட் வந்து தள்ளி போச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து pregnancy வந்து செக்கே பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பீரியட் வந்து தள்ளி போகும். தேர்ட் சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றில் உருவாகக்கூடிய வலி. நமக்கு வந்து மாதம் மாதம் மாத விலக்கு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் அந்த மாத விலக்குல வர வலி மாதிரி இல்லாமல் ரொம்ப மைல்டாக பெயின் இருக்கும். எப்பயாச்சும் வந்துட்டு உடனே போயிடும். அதாவது வலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடி வயிற்றிலிருந்து பின்பக்கமாக இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு வலி. இதற்கு கூடவே அடிவயிறு வந்து கனமாக இருக்கிற மாதிரி, உப்பசமாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இல்லை அப்படின்னாலும் கேஸ் வந்து ஓவராக பிரியிற மாதிரி இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு பெண்ணுடைய உடலில் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கேஸ் ட்ரபிள் வரும். ஆனால் மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் இல்லாத வயிறு உபசமாக இருக்கிறது, கேஸ் ரொம்ப பிரியிறது, இழுத்து பிடிச்ச மாதிரியான அடிவயிற்று வலி, வலியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து எப்பயாச்சும் ஒரு முறை தான் வரும், அதோட போயிடும். இப்போ வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்னா அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா? இருந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து திருப்பி நமக்கு வந்து கொஞ்சம் ஹெவியான பெயின் வரும். நமக்கு தெரியும், நம்மளுடைய உள்ளுணர்வு வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும், ஓகே நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆக போகுதுன்னு. அப்படி இல்லாமல் வெறும் பெயின், அதாவது நான் சொன்ன மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருந்துச்சு அப்படின்னாலும் கர்ப்பம் உரியா உறுதியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்க, உடலில் தேவையான சத்துக்கள் கிடையாது, ஆனால் நீங்கள் கர்ப்பம் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேக் பெயினை நீங்கள் வந்து உணர்வீங்க. எதனால் பேக் பெயின் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து கர்ப்பம் அடையும் பொழுதும் கருப்பை வந்து விரிய ஆரம்பிக்கும். கருப்பை விரிகிறது மட்டும் இல்லாமல் அந்த முதுகெலும்பு இடுப்பெலும்பு இருக்கு இல்லையா, அதுவும் வந்து விரியும். எதற்காகனா குழந்தை வளர்ற அளவுக்கு அந்த கருப்பை வந்து ஒரு பலூன் மாதிரியான அமைப்பு தான். அது வந்து விரிஞ்சு கொடுக்கும்பொழுது அதோடைய வலியை வந்து நம்ம அடிவயிற்றில் மட்டும் உணர மாட்டோம், நம்மளுடைய இடுப்புலையும், அதாவது லோவர் பேக் இருக்கு இல்லையா, அங்கேயும் வந்து அந்த வலியை வந்து உணர்வோம். இந்த வலியும் வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும், அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப வீக்காக இருக்காங்க ஆனால் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அப்படின்னக்கூடியவங்களுக்கு அந்த இடுப்பு வலி அதிகமாக வந்து தெரியறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இடுப்பு வலியை பொறுத்த வரைக்கும் சம்டைம்ஸ் வந்து பீரியட் ஆகிறதுக்கும் வந்து இந்த வலி வந்து வரலாம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த சிம்டமே, அதாவது அடிவயிற்று வலி, பேக் பெயின், கால் வலி இருக்குது அப்படின்னு கூடியவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த சிம்டம்ஸ் கூடவே உங்களுக்கு உங்களுக்கு வந்து டயர்ட்னஸோ அல்லது இவ்வளோ நாள் பழக்கப்பட்ட ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு பிடிக்காமல் போகிறது, இவ்வளோ நாள் யூஸ் பண்ண ஸ்ப்ரேவாக கூட இருக்கலாம், அந்த ஸ்ப்ரேவோட வாசனை வந்து உங்களுக்கு பிடிக்காமல் போகிறது, இவ்வளோ நாள் யூஸ் பண்ண சோப்போட வாசனை பிடிக்காமல் போகிறது, ஷாம்பு, இந்த மாதிரி நல்ல வாசனைகள் கூட சில சமயத்தில் உங்களுக்கு வெகுட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ப்ரெக்னென்சியை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது இந்த பெயினோடு சேர்த்து இந்த மாதிரியான அறிகுறியும் இருந்துச்சு அப்படின்னா கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கூடவே வெள்ளைப்படுதல்லையும் வந்து நிறைய சந்தேகம் இருக்குது. ஒரு சிலருக்கு, அதாவது பத்தில் ஒரு ஏழு பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து க்ரீம் மாதிரி வெள்ளையாக இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மற்ற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா எனக்கு வந்து லிக்விடாக தான் இருந்துச்சு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெள்ளைப்படுதலை பொறுத்தல பொறுத்த வரைக்கும் நம்மளால் ப்ரெக்னென்சியை அக்யூரேட்டாக நம்மளால் வந்து டிக்ளேர் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி ஒரு பெண் அதிகமாக குடிச்சிட்டே இருக்காங்க, அவங்க பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுடைய வெள்ளைப்படும் அந்த திரவம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லிக்விடாக இருக்கலாம், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கலாம். ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து தண்ணி சத்து ரொம்ப குறைவாக இருக்குது, அல்லது ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிருக்கு, அல்லது ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப ஹை லெவலில் இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு க்ரீமியாக அவங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து இருக்கலாம். அதனால் வெள்ளைப்படுதலை வச்சு ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சோதிக்காதீங்க. கடைசியாக என்னுடைய தோழிகளுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதமாச்சும் நமக்கு வந்து கர்ப்பம் உறுதியாகாதான்ற ஏக்கம் எப்போவுமே இருக்க தான் இருக்கும். ஆனால் அது ஏக்கமாக இருக்கும் பொழுது மட்டும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஏக்கம் எப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வெயிட் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அறிகுறி தெரிஞ்சது அப்படின்னா கூட நாள் தள்ளி போச்சுன்னா செக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல்லையே நிறைய தோழிகளுக்கு Pregnancy அறிகுறியே இல்லாமல் அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. எனக்கே செகண்ட் baby க்கு வந்து எந்த அறிகுறியுமே தெரியல. மேக்ஸிமம் ஃபஸ்ட் baby க்கு வந்து தெரியக்கூடிய அறிகுறிகள் வந்து செகண்ட் baby க்கு அவ்வளோவா தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. எனக்கும் வந்து தெரியல. நான் எதாச்சியாக செக் பண்ணும்போது அது வந்து பாசிட்டிவ் வந்தது. நம்ம சிஸ்டர்ஸை நிறைய பேர் எந்த அறிகுறியுமே இல்லாமல் Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால் கர்ப்ப அறிகுறிகளை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக அதற்குண்டான பலன் சீக்கிரமே கிடைக்கும். பாதி அதாவது நம்ம செய்கிற தவறு என்னன்னா கண்டினியூ பண்ணுறதில்ல. ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை கண்டினியூவாக பண்ணாமல் பாதியிலே நம்ம வந்து அதை வந்து விட்டுறது தான். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதை கண்டினியூவாக பண்ணுங்கள். நிச்சயமாக அதோட பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.